ஓகே, முந்தைய வீடியோல நம்ம பார்த்தோம் என்ன மாதிரி இந்த கனவளவு, அதாவது கனவளவு கண்டுபிடிக்கிறது கன சென்டிமீட்டர் கணத்துல இந்த பாத்திரத்தின் அரைவாசிக்கு நிரப்பப்பட்டுள்ள கனவளவை கண்டுபிடித்தோம். இதற்கு அடுத்த பகுதியை தொடர்ச்சியா செய்வோம். இரண்டாவது பகுதி கேள்வியில என்ன தந்திருக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடியின் ஆறை அறியப்படாத உயரம் 10 சென்டிமீட்டர் வீதமுள்ள சில சர்வசம செவ்வட்ட திண்ம உலோக உருளைகள் ராணியிடம் உள்ளன. என்ன சொல்லியிருக்கிறாங்க? அடியின் ஆறை அறியப்படாத, அதாவது உருளைனா எப்படி இருக்கும்? மேல ஒரு வட்ட வடிவம், கீழே ஒரு வட்ட வடிவம் இருக்கும், இடையில இந்த மாதிரி இருக்கும். சரி, உருளைனா நமக்கு தெரியும். அதன் அடியின் ஆறை எவ்வளவுன்னு தெரியாது. அந்த அடியின் ஆறையை ஆறுன்னு எடுத்துக்க சொல்லியிருக்கிறாங்க. உயரம் தந்திருக்கிறாங்க 10 சென்டிமீட்டர். ஆக உள்ள சில சர்வசம செவ்வட்ட திண்ம உருளைகள். செவ்வட்ட திண்ம உருளைகள், செவ்வட்டம்னா என்னன்னா இந்த உருளை சில நேரம் உருளைகள் வந்து கோணலா இருக்கும். சரியா? இந்த மாதிரி கோணலா இருக்கும். ஒரு நெளிந்த பேணி மாதிரி யோசிச்சீங்கன்னா இந்த இடத்துல வெட்டும் போது மேல இருக்கிற அதே குறுக்குவெட்டு பரப்பளவு இந்த இடத்துலயும் அதே குறுக்குவெட்டு பரப்பளவு இருக்கிறாது. ஏன்னா அது நெளிந்து இருக்குதானே, கொஞ்சமா அது நெளிந்து இருக்கிறனால அந்த மாதிரி இருக்காது. செவ்வட்ட உருளையில எப்படி இருக்கும்னா மேல இருக்கிற வட்டத்தின் அதே பரப்பளவு தான் கீழே இருக்க வட்டமாவும் இருக்கும். இடையில நம்ம எந்த இடத்துல வெட்டினாலும் அந்த எல்லா இடங்கள்லயுமே அந்த வட்டத்தின் பரப்பளவு சமனா இருக்கும். அதான் செவ்வட்டம், செவ்வனான வட்டம். சரியா? எல்லா பெருமானங்களுமே செவ்வனா இருக்கும். திண்ம உலோக உருளைகள். திண்மம்னா சில நேரம் எம்டி, ஓகே, எம்டி டின்ஸ் மாதிரி யோசித்தீங்கன்னா அந்த மாதிரி இல்லை, இது முழுமையாவே ஒரு எப்படி சொல்லப்படுறது, ஒரு ஸ்டீல்ல செய்யப்பட்டது அப்படின்னு யோசிச்சுக்கோங்களேன். ஒரு உலோகத்தால் செய்யப்பட்ட திண்மம் அப்படின்னா முழுமையா உள்ளுக்கு எல்லாமே நிரம்பி இருக்கு. சரியா? உள்ள எல்லாமே ஒரு உலோகத்தால நிரம்பி இருக்கு. அதுதான் திண்ம செவ்வட்ட உருளைகள். சரி, அந்த மாதிரி சில எண்ணிக்கையான உருளைகளை வந்து ராணி இடம் உள்ளன. அவ்வுருளைகளில் ஒன்றின் அடியின் ஆறை காண்பதற்காக அவற்றை அரைவாசியில் நீர் இருக்கும் மேற்குறித்த பாத்திரத்தில் ஒவ்வொன்றாக இடுகின்றாள். ஓகே, என்ன செய்ய போறாங்க? நமக்கு ஒரு கதை தெரியும் தானே. ஒரு சட்டியில, ஓகே, ஒரு சட்டியில இப்படி கொஞ்சம் தண்ணி இருந்தது. சரியா? அரைவாசிக்கு தண்ணி இருந்தது அப்படின்னு வைப்போம். காகத்துக்கு தண்ணி தாகம் வந்துட்டு, காகம் வந்து இங்க எட்டி பார்த்தா என்ன செய்யல, காகத்தின் இந்த சொண்டால இந்த தண்ணிய பருக முடியல. அப்ப காகம் என்ன செய்தாரு? வெளியில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கற்களை பொறுக்கி கொண்டு வந்து வந்து இதுல போட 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 என்ன நடந்தது? அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேல வந்தது. அதாவது அந்த கல்லின், அவங்க போடுறாங்க தானே ஒவ்வொரு கல், அந்த கல்லின் கனவளவுக்கு சமனான நீர் வந்து மேல வருது. சரியா? அந்த கல்லின் கனவளவுக்கு சமனான அளவு நீர் வந்து மேல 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 வரும்போது காகம் தண்ணியை கொடுத்துட்டாங்க. இப்ப காகத்துக்கு தெரிந்த மேக்ஸ் உங்களுக்கு தெரியுதா அப்படின்றத கண்டுபிடிக்கிற கேள்விதான் ஒண்ணு. இது நமக்கு கிரேட் நர்சரியில இருந்தே நமக்கு அதை படிச்சிருப்போம். சரியா? காகத்துக்கு தண்ணி தாகம் வந்துருச்சு, ஒரு சட்டியில தண்ணி இருக்குது, ஆனா காகத்தால அதை குடிக்க முடியல. அவங்க வெளியே இருந்து கல்லை கொண்டுட்டு வந்து போட்டு போட்டு அதை நிரப்பி அதண்ட கனவளவுக்கு சமனான அளவு நீர் மேல உயர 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 நிறைய கற்களை கொண்டு வந்து போட்டு கொண்டு அந்த நீர் மேல வந்தோன்னா காகம் நீரை பருகியது. அந்த வேலையை தான் இங்க ராணி செய்ய போறாங்க. அவங்க கிட்ட ஒரு பாத்திரம் இருக்கு. அந்த பாத்திரத்துல அரைவாசிக்கு நீரும் நிரப்பப்பட்டுள்ளது. அவங்க என்ன செய்ய போறாங்க, அந்த நீரை வந்து பாருங்க, நீர் மட்டம் பாத்திரத்திற்கு முற்றாக நிரம்பும் மட்டத்திற்கு கொண்டு வர போறாங்க. சரியா? இங்க இருக்கிறத எப்படி தூக்கி மேல வைக்க முடியாதே. என்ன செய்ய போறாங்க, இந்த மாதிரி சில உருளை வடிவங்கள் அவங்க வைத்திருக்கிறாங்க. சரியா? உருளை வடிவங்களை வைத்து கொண்டு ஒவ்வொரு உருளையா கொண்டுட்டு வந்து போட போறாங்க. நிறைய உருளைகள் அவங்கள்ட்ட இருக்கு. ஒவ்வொரு உருளையா, இது நான் பெருசா வரைந்திருக்கிறேன், பட் அந்த உருளைன்ற வடிவம் ரொம்ப சின்ன ஒரு உருளையா இருக்கும். சரியா? ஒரு குட்டி ஒரு உருளைகள், குட்டி குட்டியான உருளைகளா இருக்கு. அந்த மாதிரி உருளைகளை தான் அவங்க கொண்டு வந்து இங்க போட போறாங்க. இந்த மாதிரி எடுத்துக்கோமே, இப்படி குட்டியா உருளைகள் இருக்கு. அதன் அடியின் ஆறை ஆறாக இருக்கிறது, உயரம் 10 சென்டிமீட்டராக இருக்கு. இந்த மாதிரி உருளைகளை கொண்டு வந்து கொண்டு வந்து ஒவ்வொன்றா போடுறாங்க. நிறைய வச்சிருக்கிறாங்க. ஒவ்வொன்றா கொண்டு வந்து போடும்போது ஒவ்வொன்றாக இடுகின்றால் செப்பமாக 25 உருளைகளை இடும் போது நீர் பாத்திரம் முற்றாக நிரம்பும் மட்டத்திற்கு வருகின்றது. அப்ப என்ன செய்யறாங்க, 25 உருளைகள் இந்த மாதிரி கனவுல உள்ள 25 உருளைகளை கொண்டு வந்து போடும் போதுதான் நீர் வந்து முற்றாக மேல வருது. அப்ப இங்க என்ன நடந்திருக்கு, காகத்துக்கு தெரியும், நமக்கு தெரியுமான்னு பார்ப்போம். அதாவது அவங்க உள்ளே இடப்பட்ட உருளைகளின் கனவளவிற்கு சமனான அளவு நீர் மேலே உயர்ந்துள்ளது. அதுதான் இங்க நடந்திருக்கிற விடயம். சரியா? சும்மா இப்ப நம்ம இதே ரெஜிஃபார்ம் போட்டோம்னா அது மேல உயராதே. அதாவது நம்ம எந்த அளவுக்கு கனவளவுடைய உருளையை அங்க உள்ள இடுறோமோ அந்த அளவுக்கு கனவளவுடைய நீர் வந்து மேலே உயரும். ஆகவே அவங்க மொத்தம் 25 உருளைகளை இட்டிருக்கிறாங்க. சரியா? 25 உருளைகளை இடும் போது முற்றாக நீர் மேலே வந்துள்ளது. அப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, ஆல்ரெடி இதுல கொஞ்சம் நீர் இருக்குதானே, நமக்கு ஆல்ரெடி இதுல இருக்கிற நீரின் கனவளவு தெரியும். அதாவது ஆல்ரெடி இருக்கிற நீரின் கனவளவு, அந்த நீரின் கனவளவுடன் 25 உருளைகளின் கனவளவு, ஆல்ரெடி இருக்கிற நீரின் கனவளவுடன் 25 உருளைகளின் கனவளவு, இது ரெண்டையும் கூட்டும் போது உருளைகளின் கனவளவு நீரின் கனவளவோட 25 உருளைகளின் கனவளவையும் உள்ளா போடும் போது, முற்றாக நிரப்பும் போது இந்த பாத்திரம் நிரம்பியுள்ளது. அதாவது அதுதான் பாத்திரத்தின் கனவளவுக்கு சமனாக இருக்கும். இதுதான் நீங்க யோசித்து எடுக்க வேண்டிய விடயம். பாத்திரத்தின் கனவளவுக்கு சமனாக இருக்கும். கனவளவுக்கு சமனாக இருக்கும். திரும்ப சொல்றேன் பாருங்க ஆரம்பத்துல இருந்து. இப்ப நீங்க உருளைக்குள்ள போட்டு போட்டு நிரப்பும் போது உருளையின் நீங்க எதையாவது போட்டீங்கன்னா தானே நீர் உயரப்போகுது. அதாவது அந்த நீங்க போடுறதின் கனவளவுக்கு சமனான அளவு நீர் உயரப்போகுது. ஆகவே ஆல்ரெடி இருக்க தண்ணியில 25 உருளைகளை நீங்க போடும்போது முழுமையாக என்ன செய்யப்பட்டுள்ளது? நிரப்பப்பட்டுள்ளது. சரியா? முழுமையாக அந்த நீர் நிரம்பப்பட்டுள்ளது. ஆகவே அந்த முழுமையாக நீர் நிரம்புறது பாத்திரத்தின் கனவளவுக்கு சமனாக இருக்கும். ஆரம்பத்தில் இருக்கிற நீரின் கனவளவு 331,250 சென்டிமீட்டர் கனம் அப்படின்னு கண்டுபிடித்தோம். இதனுடன் 25 உருளைகளின் கனவளவு, 25 உருளைகளின் கனவளவு. ஒரு உருளையின் கனவளவு எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா பை ஆர் வர்க்கம் ஹெச். சரியா? உருளையின் கனவளவுக்குரிய சமன்பாடு இந்த இடத்துல எழுதுறேன் பாருங்க. பை ஆர் வர்க்கம் ஹெச், பை ஆர் வர்க்கம் ஹெச். ஒரு உருளையின் கனவளவு பை ஆர் வர்க்கம் ஹெச்னா 25 உருளைகளின் கனவளவு எவ்வளவு? 25 தர பை. சரியா? பை ஆறுன்றது இந்த உருளையின் அடியின் ஆரை, அதுவும் ஆறுன்னு தந்திருக்காங்க. ஆகவே ஆறு வர்க்கத்தை அப்படியே வச்சுக்கொள்வோம். ஹெச்சுக்கு பதிலா 10 பிரதியிடணும். ஹெச்ன்றது இந்த உருளையின் உயரத்தை குறிக்கும். உருளையின் உயரத்தை குறிக்கும். உருளையின் உயரம் 10 சென்டிமீட்டர்னு தந்திருக்கிறாங்க தானே. ஆகவே ஹெச்சுக்கு பதிலா அந்த 10 பிரதியிடுவோம். பை ஆர் வர்க்கம் தர 10. இதுதான் பாத்திரத்தின் கனவளவுக்கு சமனா இருக்கும். பாத்திரத்தின் கனவளவு எவ்வளவு? இந்த ஒட்டுமொத்த முழு பாத்திரத்தையும் நம்ம கன்சிடர் பண்ண போறோம். அது ஒரு கனவுருவா இருக்கனால அதன் கனவளவு எப்படி கண்டுபிடிக்கலாம்னா என்ன செய்யணும்? நீளம், இதற்கு முந்தைய பகுதியிலேயே நம்ம பார்த்தோம். தர அகலம் தர உயரம், நீளம் தர அகலம் தர உயரம். நீளம் எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா 25. அகலம் எவ்வளவு? அதுவுமே 25. அகலமும் 25 இருக்கும். ஆனா உயரம் இப்ப முழுமையான பாத்திரத்துக்கு நீர் நிரம்பிட்டார்ல, ஆகவே முழுமையாக நம்ம கன்சிடர் பண்ணும்போது உயரம் 100 இருக்கும். 100 சென்டிமீட்டராக இருக்கும். இது எல்லாத்துக்குமே சென்டிமீட்டர் அலகுகள் போடணும். சரியா? சென்டிமீட்டர் அலகுகள் போட்டு நம்ம சுருக்கி எடுப்போம். இதுல என்ன செய்யறோம் அப்படின்றத நீங்க கிளியரா விளங்கிக்க ட்ரை பண்ணணும். சரியா? முதல்ல பாத்திரத்தின் அரைவாசிக்குரிய கனவளவு கண்டுபிடிக்க சொன்னாங்க. அதுக்கு நம்ம முந்தைய பகுதியிலேயே கண்டுபிடிச்சிட்டோம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி 31,250, 31,250 கன சென்டிமீட்டர்னு கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? இதுல இருந்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடுத்த கேள்வி, அந்த பாத்திரத்திலே அரைவாசி நிரப்பப்பட்டுள்ள அந்த கண்ணாடி பாத்திரத்தில் ராணி என்ன செய்ய போறாங்க? சிறிய உருளை பாத்திரங்களை போட போறாங்க. சரியா? அந்த உருளைகளை போடும்போது என்ன செய்யும்? அந்த உருளைகளின் கனவளவுக்கு சமனான அளவு நீர் வந்து மேலே எழும்பும். சரியா? ஒரு உருளையை போட்டா அதன் கனவளவுக்கு சமனான அளவு நீர் வந்து மேலே எழும்பும். அந்த மாதிரி ஒட்டுமொத்தமா அவங்க 25 உருளைகளை அந்த பாத்திரத்தில் போடும்போது அந்த பாத்திரம் முற்றாக நிரம்பி உள்ளது. அப்ப என்ன நடந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து 25 உருளைகளின் கனவளவு, 25 உருளைகளின் கனவளவு அதோட ஆரம்பத்துல இருந்த நீரின் கனவளவு ரெண்டையும் கூட்டும் போது பாத்திரத்தின் மொத்த கனவளவுக்கு சமனா இருக்கு. ஆரம்பத்தில் இருந்த நீரின் கனவளவுடன் 25 உருளைகளின் கனவளவு, சரியா? 25 உருளைகள் தானே இடப்படுகிறது. அதனையும் கூட்டும் போது அதுதான் பாத்திரத்தின் கனவளவுக்கு சமனாக இருக்கிறது. ஆரம்பத்தில் இருந்த நீரின் கனவளவு எவ்வளவு? 31,250 சென்டிமீட்டர் கனம். அதனுடன் 25 தர ஒரு உருளையின் கனவளவுக்குரிய சமன்பாடு பை ஆர் வர்க்கம் ஹெச். அந்த மாதிரி இங்கே பை ஆர் வர்க்கம் அதே தான். அடியின் ஆரை ஆறுன்னு தானே தந்திருக்காங்க. பை ஆர் வர்க்கம் அதே மாதிரி இருக்கும். ஹெச்சுக்கு பதிலாக 10 சென்டிமீட்டரை பிரதியிடுவோம். அதாவது உயரம் 10 தானே தந்திருக்காங்க, ஆகவே 10 பிரதியிட்டு இருக்கும். அவ்வளவுதான் செய்திருக்கும். அடுத்து பாத்திரத்தின் மொத்த கனவளவு, இது ரெண்டையும் கூட்டும்போது மொத்த கனவளவுக்கு சமனான அளவு நீர் எழும்புகிறது தானே. ஆகவே அதிலிருந்து இந்த ரெண்டையும் கூட்டும் போது மொத்த கனவளவு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா நீளம் தர அகலம் தர உயரம் 25 தர 25 தர 100க்கு சமனாக இருக்கிறது. அதுதான் நம்ம இங்க எடுத்த எடுகோள். இது சுருக்கி 6க்கு இந்த மாதிரி ஒரு கோவையை கண்டுபிடித்து காட்ட போறோம். அதுதான் நமக்குரிய வேலை. பார்ப்போம். 3150 அவ்வாறே இருக்கும். 25 உருளை, ஒரு உருளையின் கனவளவு பை ஆர் வர்க்கம் ஹெச். அந்த மாதிரி பை அப்படியே இருக்கும். ஆரை உருளையின் ஆரையும் ஆறுனே தானே தந்திருக்கிறாங்க பாருங்க. உருளையின் ஆரை அடியின் ஆரை ஆறுன்னு தரப்பட்டுள்ளது. ஆர் வர்க்கம் அப்படியே இருக்கும். ஆனா உருளையின் உயரம் எவ்வளவு தந்திருக்கிறாங்க? 10 சென்டிமீட்டர். அதுக்கு பதிலாக 10 பிரதியிடும். அடுத்து 25 தர 25 தர 100 அது பெருக்குனீங்கன்னா 62,500 அப்படின்னு வரும். 62,500. அடுத்து நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா இந்த பெருமானத்தை அப்படியே வைத்துக்கொண்டு, ஏன்னா நம்ம ஆர் தான் எழுவாய் மாற்ற வேண்டும். ஆகவே 6 இருக்கிற கோவை அப்படியே வைத்துக் கொண்டேன். 25 இது 10ஆல ஃபைவ் ஆர் வர்க்கத்தை பெருக்குனீங்கன்னா 10 ஃபைவ் ஆர் வர்க்கம்னு வரும். 10 ஃபைவ் ஆர் வர்க்கம். அந்த பக்கமா சமன்பாட்டுக்கு வலப்பக்கமாக 62,500லிருந்து இந்த பக்கமா இருக்கிற இந்த 31,250 அந்த பக்கமா நான் கொண்டு போய் கழிக்க போறேன். ஏன்னா இங்கே அதனுடைய அடையாளம் நேர், சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமாக கொண்டு போகும்போது மறையாக மாறும். 31,250. 25 10ஆல பெருக்குனீங்கன்னா 250. 250 ஃபைவ் ஆர் வர்க்கம். இதுதான் எதுக்கு சமனா இருக்குன்னா 62,500ல இருந்து 31,250 கழித்தீங்கன்னா மறுபடியும் 31,250ன்னு வரும். சரி, இதை சுருக்கி 6 எழுவாய் மாற்ற போறோம். சரியா? கிரேட் 10ல உள்ள ஒரு கேள்வி மாதிரி. சரி, இங்க வந்து ஆர் வர்க்கம் இருக்கு. சரியா? ஆர் வர்க்கத்தை அப்படியே வைத்துக்கொண்டு ஆர் வர்க்கத்தோட இந்த 250 பை வந்து பெருக்கல் பிணைப்புல இணைந்திருக்கு. அதை கொண்டு போய் அந்த பக்கமா வகுக்க போறோம். 31,250 வகுத்தல் 250 ஃபைவ், 250 ஃபைவ். சரி, பை அப்படியே இருக்கணும். நம்ம என்ன செய்யணும்? வகுத்தல் செய்யணும். 31,250 250ஆல வகுக்க போறோம். பாருங்க, திரும்ப சொல்றேன், கவனமா பாருங்க. 31,250 250ஆல வகுத்தீங்கன்னா உங்களுக்குரிய விடை, இதை வகுக்கும் போது என்ன விடை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா 125 கீழ் 5, 125 கீழ் 5 அப்படின்ற பெருமானம் வரும். அதனை நம்ம மேலுமே சுருக்க வேண்டும், மேலும் சுருக்க வேண்டும். இங்க பாருங்க, ஆர் வர்க்கம் வந்து 31,250 250ஆல வகுக்கும் போது 125, அதன் கீழ் பை அப்படி இருக்கும். பாருங்க, சமன்பாட்டுல 5 இருக்குதானே, ஆகவே 5 வந்து பகுதி எண்ணில் இருக்கும். ஆர் வர்க்கம் வந்து 125 கீழ் 5ன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆர் வர்க்கம் இருக்கனால 125 ஒரு நிறை வர்க்கத்தினுடைய பெருக்கமாக எழுத வேண்டும். 125 ஒரு நிறை வர்க்கத்தினுடைய பெருக்கமாக எழுதணும். உங்களுக்கு பெருக்கிறதுக்கு ஐடியா வரல அப்படின்னா இங்க பெருமானம் தந்திருக்கிறாங்க, இந்த அளவுக்கு எடுத்துட்டு இதற்கு அடுத்த ஸ்டெப்ல நீங்க டிரெக்டா இந்த விடையை எழுதி விட்டுறலாம். சரியா? இந்த அளவுக்கு எடுத்துட்டு அதற்கு மேல உங்களுக்கு சுருக்க தெரியலன்னா இந்த விடையை அப்படியே எழுதி விட்டுறலாம். 5 கீழ் 5. சரியா? உங்களுக்கு இதற்குரிய முழு புள்ளிகளுமே கிடைக்கும். இந்த பெருமானம் வரைக்கும் எடுத்துட்டு அதற்கு மேலதிகமா இங்க என்ன நடக்குது அப்படின்ற விடயம் உங்களுக்கு விளங்கல அப்படின்னா டிரெக்டா நீங்க விடை எழுதலாம். ஆனா இங்க என்ன நடக்குதுன்றது நமக்கு தெரியணும் தானே. என்ன செய்யணும்னா ஆர் வர்க்கத்துல இருந்து ஆறாக மாற்றுறதுக்கு முதல்ல, சரியா? ஆர் வர்க்கத்திலிருந்து ஆறாக மாற்றுறதுக்கு முதல்ல இந்த 125 ஒரு நிறை வர்க்கத்தினுடைய பெருக்கமாக எழுதணும். அதாவது நிறைவர்க்கத்தின் பெருக்கமா எழுதுனீங்கன்னா 25 தர 5 கீழ் 5 அப்படின்னு எழுதலாம். 25 தர 5 கீழ் 5, 25 தர 5 கீழ் 5. இதற்கு அடுத்து வர்க்க மூலம் போட போறோம். சரியா? ஆர் வர்க்கம், சரியா? வர்க்கம் வந்து சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமா கூட்டல் அந்த பக்கமா போனா கழித்தலாகும், பெருக்கல் அந்த பக்கமா போனா வகுத்தலாகும். அந்த மாதிரி வர்க்கம் சமன்பாட்டுக்கு எதிர்பக்கமா போகும்போது வர்க்க மூலமாக மாறும். ஆகவே வர்க்க மூலம் போடும்போது என்ன செய்யணும்? எல்லா பெருமானங்களுக்குமே வர்க்க மூலம் விழும். ஆகவே 25க்கு வர்க்க மூலம் கண்டுபிடித்தீங்கன்னா அந்த வர்க்க மூலம் தான் 5. 25இன் வர்க்க மூலம் தான் 5. 5க்கு வர்க்க மூலம் கண்டுபிடிக்க இயலாது. சரியா? அது ஒரு விகிதமுறா எண்ணாக வரும். ஆகவே 5க்குரிய வர்க்க மூலம் அப்படியே இருக்கும். 5க்கும் வர்க்க மூலம் போட்டீங்கன்னா அப்படியே இருக்கும். இதனால இவங்க ரெண்டு பேருக்குமே வர்க்க மூலம் இருக்குதானே, அவங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வர்க்க மூலம் 5 கீழ் 5 அப்படின்னு எழுதியிருக்கோம். வர்க்க மூலம் 5 கீழ் 5. இந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்றத கவனமா விளங்கிக்கணும். சரியா? இந்த பெருமானத்துல இருந்து ஆர் வர்க்கத்துல இருந்து ஆர் எப்படி செய்யணும் அப்படின்னா வர்க்கத்திலிருந்து வர்க்க மூலமாக மாற்ற வேண்டும். ஆர் வர்க்கத்துக்கு வர்க்க மூலம் போடும்போது இதுல இருக்க எல்லா உறுப்புகளுக்குமே வர்க்க மூலம் வரணும் தானே. 25க்கு வர்க்க மூலம் போட்டீங்கன்னா அதுதான் அந்த 5. 5க்கு வர்க்க மூலம் போட்டீங்கன்னா அதை மேலும் சுருக்க முடியாது. 5க்கு அது ஒரு நிறைவர்க்க எண் இல்லை தானே, அதை மேலும் சுருக்க முடியாது. 5யும் ஒரு நிறைவர்க்க எண் இல்லை, அதனால சுருக்க முடியாது. ஆகவே இவங்க ரெண்டு பேருக்கும் வர்க்க மூலம் அப்படியே இருக்கும். 25 மட்டும் 5ஆக மாற்றமடைந்து விடுவார். அதுதான் இந்த கேள்வியில. இங்க பாருங்க, இந்த சமன்பாடு ஆர் வந்து இவ்வளவு அப்படின்னு காட்ட சொல்லியிருக்கிறாங்க. கனவளவுகளை சமப்படுத்தி அதனை சுருக்குறதன் மூலமா. இது வரைக்கும் தான் உங்களுக்கு கனவளவு தேவைப்படுது. சரியா? இந்த சமன்பாடு எழுதுறதுக்கு உங்களுக்கு கனவளவு தெரியணும். அதாவது ஆரம்பத்தில் இருந்த நீரின் கனவளவுடன் 25 உருளைகளின் கனவளவை கூட்டும் போது மொத்த கனவளவு, மொத்தமாக நீர் நிரம்புதுன்னு சொல்றாங்க தானே, நீர்மட்டத்திற்கு வருகிறது. ஆகவே ரெண்டையும் கூட்டும் போது மொத்த நீரின் கனவளவுக்கு சமனாக இருக்கு அப்படின்ற எடுகோலை வைத்துக்கொண்டு இந்த சமன்பாடை நீங்க யோசிச்சு எழுதணும். அதற்கு கீழே உள்ளது எல்லாமே கால்குலேஷன் பார்ட் தான். சரியா? சுருக்கல் செய்து பெருக்கல் கூட்டல் கழித்தல் அந்த மாதிரி செய்து கடைசியா வர்க்க மூலம் போட்டு ஆர் சமன் இந்த விடை அப்படின்னு எழுதலாம். திரும்பியும் சொல்றேன், உங்களுக்கு இது வரைக்கும் விளங்கி இருக்கும். இந்த பார்ட் சில நேரம் உங்களுக்கு விளங்காம இருக்கலாம். எந்த ஒரு கன்ஃபியூஷனும் இல்லை. வர்க்கத்தை இந்த பக்கம் கொண்டு வரும்போது வர்க்க மூலமா மாறுது. இந்த பெருமானம் வரைக்கும் கண்டுபிடித்துட்டு உங்களுக்கு இந்த பார்ட் தெரியல அப்படின்னாலும் நீங்க இதுல இருந்து டிரெக்டா இந்த விடை எழுதினாலும் உங்களுக்குரிய முழு புள்ளிகள் வழங்கப்படும்.